நாலு வந்து நாலு நாலு இருபது நாலு முப்பை நாலு நாலு யாபை நாலு யாபி நாலு யாபை நாலு யாபை நாலு யாபை நாலு அரை நான்காயிரம் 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 நான்கு நாலு இரவாய் நாலு ரூபாய் நாலு ரூபாய் நாலு ரூபாய் நாலு ரூபாய் நாலு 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 இரவு நாலு இரவு நாலு முப்பை நாலு நலபாய் நாலு நலபை நாலு நல்ல நலபாய் 400 414 424 430 440 480 450 450 450 எஸ் சார் 220 220 ஏ மஜாட் பகு போய் பாட்ட 5 85 85 5 சரி கரெக்ட்டா டிஸ்கோ வந்து திவஸ்கலா ஏத்துக்கோ 150 மொனோடயா வார வட பண்ண போது 400 ரூபாய் 10 20 30 40 50 60 970 80 90 500 500 510 20 520 சொல்லு சொல்லுண்ணா ஓ கிரேட் வா என்ன பண்ணாங்க 510 20 520 520 எம்ஜிஆர் নে <San>